ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, நேற்று காணும் பொங்கலில் எங்கள் ஊரில் நடந்த ஃபங்க்ஷனில் என்னென்ன விளையாட்டு போட்டிகள்லாம் நடத்துனாங்க அப்படின்னு தான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து லக்கி கார்னர். இதில் வந்து நானும் சேர்ந்தேன், ஆனால் நான் தோற்றுட்டேன். இதில் வந்து இப்போ என் பொண்ணு சேர்ந்துருக்கா. என் பொண்ணு சும்மா சும்மா அது எனக்கு என்னன்னு சுற்றிட்டு வந்துகிட்ருக்கு பாருங்கள். அதை ஒரு இடத்துல ஒழுங்காகவே நிற்கலை, அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. எங்கள் அம்மாவும் அதில் சேர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மாவும் ஜெயிக்கல, எங்கள் பாப்பாவும் ஜெயிக்கல. ஆக மொத்தம் இந்த போட்டியில் யாருமே எங்கள் வீட்டில் ப்ரைஸ் வாங்கலை. அப்புறம் எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் காமெடி பண்ணிட்டு பாட்டெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நானும் பார்த்துட்டு இருந்தேன். இந்த ஃபங்க்ஷனை போய் பார்க்குறதுக்கே எங்கள் வீட்லேருந்து கிளம்பி போக 12 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் எல்லா வேலையும் சமைச்சி வச்சுட்டு மதியம் சாப்பிட்றது சமைச்சி வச்சுட்டு கிளம்பி போக 12 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா போய் எடுத்த வீடியோ தான் இதெல்லாம். இங்கே பாருங்கள், என் பொண்ணு நிற்கிறாளா. எல்லாரையும் என் பொண்ணை தான் பார்க்குறாங்க. ஏன்னா எல்லாருமே பெரியவங்க. என் குட்டி பொண்ணு மட்டும் அங்கே போய் நின்றுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றி சுற்றி விளாண்டுருந்தது அவங்களுக்கு ஜாலியாக இருந்திருக்கு. விளாண்டுட்டு இருக்காங்களா பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த போட்டி முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து சோடா பாட்டிலில் தண்ணி நிரப்புறது. இங்கே வந்து வெறும் சோடா பாட்டில் வச்சுருப்பாங்க, அந்த பக்கத்தில் தண்ணி வச்சுருப்பாங்க. இங்கேருந்து ஒரு 5 பேர் வச்சு அங்கேருந்து தண்ணியை வந்து கையில் ஏந்திட்டு வந்து அதில் ஊற்றணும். அதுதான் இந்த போட்டி. யார் ஃபஸ்ட்டு அந்த சோடா பாட்டில் ஃபுல்லாக ஆகுதோ அவங்க தான் winning. First, second, third prize வரைக்கும் உண்டு. காலையில் நான் ப்ரைஸ் வாங்கியிருப்பேன், அதெல்லாம் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டுருந்துருப்பேன், பார்க்காதவங்களாம் பாருங்கள். ஒரு தாம்பூலம் மாதிரியும் இன்னொன்று வந்து ஒரு தட்டு மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. அதுதான் இந்த ப்ரைஸு. இங்கே பாருங்கள், தூக்கிட்டு ஓடியாடுறாங்களா. இதில் நானும் கலந்துக்கிட்டேன். இதில் நான் வந்து விளையாடும் போது வீடியோ எடுக்க முடியலை, பாப்பா வச்சுட்டு எடுக்க முடியல, அதனால் எடுக்கலை. விளாண்டுட்டு இருக்காங்களா. இது வந்து ஃபஸ்ட்டு டீம் வந்து விளாண்டுட்டு இருக்கு. இது டீமுன்னு கிடையாது, யார் வேணாலும் கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு விளாடுறப்ப விளாட்றாங்க. அதுக்கப்புறம் இது வந்து இசை நாற்காலி. இதில் நான் கலந்துக்கிட்டேன். இந்த ஒரு விளையாண்டுட்டு இருக்கேன் பாருங்கள். ரொம்ப பயமாக இருந்துச்சு, அடுத்து ப்ரைஸு வாங்கணுமே, இதில் எப்படியாவது இதில் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதோட இறங்கியாச்சு. கல்யாணம் ஆகாதப்பெல்லாம் நான் வந்து சேர்ந்துருவேன், ஆனால் தோற்று போயிடுவேன். ஜெயித்ததே கிடையாது பொங்கலுக்கெலாம், ஏதோ ஒரு வாட்டி தான் ஜெயிப்பேன். சரி, இதில் ஜெயிப்போமா இல்லையோ அப்படின்னு சொல்கிற சந்தேகத்தில் தான் போனேன். கடைசியில் ஜெயிச்சிட்டேன். ரொம்ப பயமாக இருந்துச்சு. சுற்றி முற்றி பாட்டு வேறு ஓடிட்டு இருந்துச்சா. அது இல்லாமல் சேர் 2 தான் இருக்கும், ஆனால் 3 பேர் சுற்றிட்டு இருப்போம். அந்த 2 சேர்லாம் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதே ஒரு டவுட்டாக போச்சு. அதை வேற பயம் பதத்தோட அதோட சுற்றிட்டு இருந்தேன். பாருங்க எப்படி விளையாடுறேன்னு, சரியான காமெடியாக தானே இருக்குது. பாருங்க, நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் ஃபங்க்ஷன்லாம் நல்லா செலிப்ரேஷன் பண்ணுவாங்க முன்னாடிலாம். இப்போ சின்ன பசங்களாம் எடுத்து எல்லாம் செய்கிறானுங்க, இருந்தாலும் இப்பயும் நல்லா தான் இருக்குது. பாருங்க, சுற்றிட்டு இருக்கேன். இப்போ எது 2 சேர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா குடத்துல வந்து கர்ச்சிப்பு வச்சு கொடுத்துட்டானுங்க. அதை எப்படா எடுக்கிறதுங்கிறதே பெரிய கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு.
பாட்டெலாம் ஓடிட்டு இருந்ததுனால அந்த பையன் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். என் பொண்ணுலாம் நின்று என்னை பார்த்துட்டே இருந்துச்சு. ப்ரைஸ் கொடுத்தாங்க. நைட்டு கொடுத்ததுனால என்னால் போக முடியலை. அங்கே அம்மாவே வாங்கி வச்சிட்டாங்க. அதை காலையில் எடுத்து வந்து கொடுத்துட்டு போனாங்க. அதை தான் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டு விட்டேன். இந்த வீடியோ கூட நான் எடுக்கலை. இந்த வீடியோ வந்து என் தம்பி எடுத்திருக்காங்க. அவங்க வந்து இப்போ காலையில் அனுப்பி விட்டதுனால அதை நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவே. இப்போ நான் எடுத்துருவேன். அதுக்கப்புறம் சொல்லுவாங்க என் பேர், அந்த பொண்ணு பேரும் சொல்லுவாங்க. பாப்பாலாம் வச்சுட்டு நிறைய வீடியோலாம் எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பிள்ளைய வச்சுட்டு வீடியோ போடணுங்கிறது கஷ்டம் தானே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி.